மனித மனதிலே அதீத ஆச்சரியத்தையும் ஏக்கங்களையும் ஏற்படுத்திய வானத்தின் ஒளிவிளக்குகளில் முதன்மையானது சந்திரன். இரவின் இருளில் மெல்ல எழக்கூடிய ஒரு ஒளிக்கூட்டம். எப்போதுமே அருகில் இருப்பது போல இருந்தாலும் அதன் மீது பதிந்திருக்கும் புதிர்கள் இன்னும் தீர்க்கப்படாமலேயே இருக்கின்றன. ஆயிரக்கணக்கான வருடங்களாக மனிதர்கள் கவிதைகளிலும் கதைகளிலும் சந்திரனை புகழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் 20ஆம் நூற்றாண்டு முதல் அந்த கவிதை மேடை அறிவியல் ஆய்வுகளால் மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த காணொளி சந்திரனை அறிவியல் பார்வையில் அதனுடைய தோற்றம், இயற்கை அமைப்பு, பூமியோடு இருக்கக்கூடிய தொடர்புகள் ஆகியவற்றை குறித்து விரிவாக ஆராய்கிறது. வாருங்கள், சந்திரனுக்குள் போகலாம். நாம் இன்று காணக்கூடிய சந்திரன் ஒரு இயற்கை செயற்கைக்கோள், நேச்சுரல் சேட்டிலைட். இது பூமிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒன்று. மனிதன் நேரடியாக சென்றுவிட்டு வந்திருக்கக்கூடிய ஒரே விண்மீனும் இதுதான். ஆனால் இந்த சந்திரன் எங்கே இருந்து வந்தது, அது எப்பொழுது உருவாகியது, இவை போன்ற கேள்விகள் பெரும்பாலான விஞ்ஞானிகளின் கவனத்தை கவர்ந்தவை. சந்திரன் உருவானதற்கான முதன்மையான யூகங்களை பார்க்கும்போது பல்வேறு கோட்பாடுகள் முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் அதில் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய கோட்பாடு மாபெரும் மோதல் கோட்பாடு, கெயின்ட் இம்பாக்ட் ஹைப்போதீசஸ். இந்த கோட்பாட்டின்படி சுமார் 4.5 பில்லியன் வருடங்களுக்கு முன்பு பூமி தன்னுடைய ஆரம்ப வளர்ச்சி நிலையத்தில் இருந்தபோது மார்ஸ் அளவிலான ஒரு வானகாயம் தியா என்பது பூமியோடு நேருக்கு நேர் மோதியது. இந்த மோதலின் காரணமாக பூமியின் மேல் பகுதியிலிருந்து பெரிய அளவில் பொருட்கள் அலைகளாக விண்வெளிக்கு சென்று புறப்பட்டன. அவையெல்லாம் பின்பு ஒருங்கிணைந்துதான் சந்திரன் உருவாகியது. இந்த கோட்பாட்டை பல விஞ்ஞானிகள் ஆதரிக்கிறார்கள். ஏனென்றால் சந்திரனிலும் பூமியிலும் உள்ள ஒரே மாதிரியான ரசாயன கூறுகளும் ஆக்சிஜன் ஐசோடோப்புகளும் இதையே உறுதி செய்கின்றன. கூடுதலாக சந்திரனில் உலோகங்கள் குறைவாகவே இருக்கிறது. அதாவது அதன் கோளின் மையம் பெரும்பாலும் பாறைகள் மற்றும் சூடான மெலிந்த பொருட்களால் ஆனது. இது பூமியின் மேற்பரப்பிலிருந்தே உருவானது என்பதை பலமாக குறிக்கக்கூடியது. சந்திரனின் தோற்றம் பற்றி மட்டுமல்ல, அதன் இயக்கங்கள் மற்றும் அதனோடு பூமிக்கு இருக்கக்கூடிய உறவுகளும் மிகவும் முக்கியமானவை. சந்திரன் பூமியை சராசரியாக 3,84,400 கிலோமீட்டர் தொலைவிலே சுற்றுகிறது. அதன் சுற்றுப்பாதை ஒவ்வொரு முழு சுற்றிற்கும் சுமார் 27.3 நாட்கள். ஆனால் நாம் சொல்லக்கூடிய விஷயத்திலே அமாவாசை போன்ற நாட்கள் இந்த 27.3 அமைவதில்லை. சந்திரனின் சுற்றுச்சுழற்சி நேரமும் அதன் சுழற்சி நேரமும் ஒரே மாதிரியானவை என்பதால் அது எப்போதும் பூமியை நோக்கி ஒரே பக்கத்தையே காட்டுகிறது. இது ஒரு அற்புதமான இயற்கை அமைப்பு.
இந்த ஒத்திசைவு காரணமாகவே சந்திரனில் தொலைவு பக்கம் எனப்படும் dark side of the moon நம்மால் பூமியிலிருந்து நேரடியாக காண முடியாது. அது நிரந்தர இருளில் மூடப்பட்டதாக நினைக்கப்பட்டாலும் உண்மையில் அது பல மாற்றங்களை சந்திக்கிறது. ஆனால் பார்வைக்கு மட்டும் மறைந்திருக்கிறது. சந்திரன் பூமியுடன் இணைந்திருக்கும் உறவு வெறும் விசைமிகு ஈர்ப்பு உறவாக இல்லாமல் வாழ்க்கையின் நடைமுறைகளை மையமாக கொண்ட பிணைப்பாகவே இருக்கிறது. மிக முக்கியமாக கடல்களில் ஏற்படும் அலைகள், இதற்கு சந்திரனின் ஈர்ப்பு விசையே முதன்மை காரணமாகவும் விளங்குகிறது. சந்திரன் பூமியை சுற்றும் போது அதன் ஈர்ப்பு விசை கடல் நீரை ஈர்க்கிறது. இதனால் கடல் அளவில் உயர்வும் குறைவும் ஏற்படுகிறது. இத்தகைய கடல் சுழற்சிகள் பூமியின் உயிரின் தோற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் கூட மிக முக்கிய பங்கு அளித்திருக்கிறது என நம்பப்படுகிறது. மேலும் சந்திரன் பூமியின் அச்சு திசையை நிலைநிறுத்தும் பணியையும் செய்கிறது. பூமி சற்று சாய்ந்த நிலையில் சுழல்கிறது. ஆனால் அந்த சாய்வு மிக குறைவாகவே மாற்றப்படுகிறது. இதுவே பூமியின் பருவநிலைகள் நிலைத்து வைக்கும் வாழ்க்கைக்கு, இதுவே பூமியின் பருவநிலைகள் பலவற்றிற்கு காரணமாகவும் உள்ளது. சந்திரன் இல்லாமல் இருந்தால் பூமியின் சுழற்சி திசை மிகவும் சீரற்றதாகி பருவநிலைகள் மிகவும் கடுமையாக மாறியிருக்கும். அதை போல சந்திரனின் உயர்ந்த அளவிலான பிரதிபலிப்பு ரெஃப்ளெக்டிவிட்டி காரணமாக அது இரவில் ஒரே ஒரு முக்கிய ஒளிவட்டமாக இயங்குகிறது. பல்வேறு கலாச்சாரங்களிலே சந்திரன் காலக்கணக்கு, விளக்கவியல், நேரம் கணிக்கும் முறைகள் மற்றும் பண்டிகைகள் போன்றவற்றோடு நெருக்கமாக தொடர்பு கொண்டதாகவும் இருக்கிறது. சந்திரனை பற்றிய அறிவியல் ஆராய்ச்சி என்பது பெரும்பாலும் பூமியிலிருந்தே துவங்கியது. தொலைநோக்கிகள், நீலக்கோட்பாடுகள், ஒளிவீச்சு பரிசோதனைகள் ஆகியவற்றின் மூலம் அதன் மேற்பரப்பில் உள்ள பள்ளத்தாக்குகள், மேடுகள், அணைக்கட்டுகள் போன்றவை புவியியல் நோக்கிலே விரிவாக அறியப்பட்டன. இவை அனைத்துமே சந்திரனின் துவக்க காலங்களில் ஏற்பட்ட பாறை வெடிப்புகளால் உருவானவை. இவை மட்டுமல்லாமல் சந்திரனிலே வான்பொருள் மோதல்கள் அதிக அளவில் நிகழ்ந்துள்ள அடையாளங்களும் காணப்படுகின்றன. பூமியின் வலிமையான வளிமண்டலம் பல துகள்களை அதன் மேற்பரப்பை அடையாமல் அழிக்கிறதாயினும் சந்திரனில் வளிமண்டலம் இல்லாத காரணத்தால் இத்தகைய துகள்கள் நேரடியாக மோதி சிதறுகின்றன. இதனால்தான் சந்திரனின் மேற்பரப்பில் வெடிப்புகளும் பள்ளங்களும் காணப்படுகின்றன. ஆக சந்திரனின் மேற்பரப்பை லூனார் சர்ஃபேஸ் என்று அறிவியல் புலங்களிலே அழைக்கிறார்கள். இந்த மேற்பரப்பு பல மில்லியன் வருடங்களுக்கு முன்னால் நிகழ்ந்த வான்கல் தாக்கங்களால் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால்தான் சந்திரன் முழுவதும் அடர்த்தியான பள்ளத்தாக்குகள், மேடுகள், பாறை துண்டுகள் மற்றும் சிறிய படிமங்கள் ஆகியவற்றால் நிரம்பியிருக்கும். மேற்பரப்பில் இருக்கக்கூடிய பெரிய வட்டப்பாதைகள் இம்பாக்ட் கிரியேட்டர்ஸ் என அழைக்கப்படுகின்றன. இவை வேகமாக பாயும் வான்கற்களின் தாக்கத்தின் காரணமாக உருவானவை.
பல இடங்களிலே இந்த பள்ளங்கள் அருகருகே அணிவகுத்திருப்பதையும் காணலாம். சந்திரனிலே வளிமண்டலம் இல்லாததால் இத்தகைய தாக்கங்கள் அழியாமலேயே நிலைத்திருக்கின்றன. அதாவது ஒரு முறை தாக்கம் ஏற்பட்டால் அது மாறாமல் பல கோடி வருடங்களாக அப்படியே இருக்கக்கூடியது. அதை போல சந்திரனின் மேற்பரப்பில் இரண்டு முக்கியமான புவியியல் பகுதிகள் காணப்படுகிறது. ஒன்று மேரியா. இவை கருப்பு பகுதி போல தெரியும். மேரியா என்பது லத்தீன் மொழியில் கடல் என்பதை குறிக்கக்கூடியது. ஆனால் உண்மையில் இவை கடல் அல்ல. இவை மிக பெரிய அளவிலான பாறை வெடிப்புகளால், அதாவது பசுமை நிற மெழுகு பாறைகளால் ஆனது. இரண்டாவது பகுதி ஹைலாண்ட்ஸ். இவை உயரமான ஒளிப்படங்களிலிருந்து வெண்மை நிறம் கொண்ட பாகங்களாக தோன்றும். இவை பழமையான பாறை தொகுப்புகளால் ஆனவை. அதை போல சந்திரனின் மேற்பரப்பினுடைய வெப்பநிலை மாறுபாடுகள் மிக கடுமையானவை. வளிமண்டலமின்றி சூரிய ஒளி நேரடியாக தாக்குவதால் வெப்பநிலை சுமார் 127 டிகிரி செல்சியஸ் வரை உயரும். அதே நேரத்தில் இருண்ட பக்கத்திலே -173 டிகிரி செல்சியஸ் வரை குறையும். இந்த கடுமையான வெப்பநிலை மாறுபாடுகள் எந்த ஒரு உயிரின் நேரடி வாழ்வுக்கும் மிகவும் கடினமான சூழ்நிலையை ஏற்படுத்துகின்றன. சந்திரனில் வளிமண்டலம் இல்லை என்பதனாலேயே இத்தகைய வெப்ப மாற்றங்கள் ஏற்படுகின்றன. வளிமண்டலம் என்றால் ஒரு கோளின் மேல் பகுதியை சுற்றி வளையமாய் படர்ந்த வாயுக்கள். பூமியில் இது நமக்கு உயிருக்கு தேவையான ஆக்சிஜனையும் வெப்பநிலையையும் நிலைத்திருக்க செய்கிறது. கதிர்வீச்சிலிருந்து பாதுகாப்பையும் அளிக்கிறது. சந்திரனில் இருக்கக்கூடிய எக்ஸோஸ்பியர் எனப்படும் மெல்லிய வாயுக்கள் தான் அதற்கான மாற்று. ஆனால் அது மிக மிக மெல்லியதாக உள்ளதால் அதனை வளிமண்டலம் என்று நாம் அழைக்க முடியாது. ஆக வளிமண்டலம் இல்லாத காரணமாக சந்திரனிலே ஒளி பரவாது. அதாவது நீங்கள் சந்திரனில் நின்று எதையாவது கத்தினால் எதிரில் உள்ள ஒருவர் அதை கேட்க முடியாது. ஆனால் சந்திரனில் வாயுக்களே இல்லாத காரணத்தால் ஒளிப்பரவல் சாத்தியமில்லாத ஒன்று. இதுவே விண்வெளி பயணிகள் ஒருவருடன் ஒருவர் தொடர்பு கொள்ள இன்டர்காம் மற்றும் அலைக்கற்றைகள் போன்ற கருவிகளை பயன்படுத்த வேண்டிய தேவையும் ஏற்பட்டது. சந்திரனில் ஈர்ப்பு விசை பூமியை விட மிக குறைவாக உள்ளது. பூமியில் நீங்கள் 60 கிலோ எடையுடன் இருந்தால் சந்திரனில் அது சுமார் 10 கிலோவாத்தான் இருக்கும். இதனால் ஒரு பொருளை எடுப்பது, பாய்வது, நகர்வது ஆகியவற்றிற்கு பயிற்சியும் தேவைப்படுகிறது. சந்திரனை நோக்கிய அனைத்து விண்கல பயணங்களும் இவ்விதமான மாறுபாடுகளுக்கு அனுபவம் பெறும் பயிற்சி மிகவும் முக்கியமானதாகவும் அமைந்திருந்தது. இந்த தன்மைகளெல்லாம் தான் மனிதனை சந்திரனை நோக்கி ஆராய்ச்சி செய்யவும் தூண்டியது என்று கூறலாம். 1969ஆம் ஆண்டு நாசாவினுடைய அப்பல்லோ 11 எனப்படும் விண்கலம் சந்திரனை அடைந்தது. நீல் ஆம்ஸ்ட்ராங் மற்றும் புஷ் ஆல்ட்ரின் ஆகிய இருவர் சந்திரனின் மேற்பரப்பில் நடந்த முதல் மனிதர்கள். இது மனித வரலாற்றில் மிகப்பெரிய மைல்கல்லாகவும் அமைந்தது. அதனைத் தொடர்ந்து சந்திரனை நோக்கிய பல வெவ்வேறு நாட்டு விண்வெளி நிறுவனங்களின் முயற்சிகளும் நடைபெற்றன. இதில் America, Soviet Union, China, Japan, India, ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் ஆகியவை முக்கிய பங்கும் வகித்திருக்கிறார்கள். இந்தியா சந்திரயான் என்ற திட்டத்தின் கீழ் சந்திரனை ஆராய அநேக முயற்சிகளும் மேற்கொண்டுள்ளது. சந்திரயான் 1 மற்றும் சந்திரயான் 2 திட்டங்களின் வாயிலாக சந்திரனில் தண்ணீர் இருப்பதற்கான ஆதாரங்கள் உறுதி செய்யப்பட்டன. இது எதிர்கால சந்திர பயணங்களுக்கு மிக முக்கியமான தகவலாகவும் கருதப்படுகிறது. சந்திரனில் தண்ணீர் இருப்பது என்பது வெறும் விஞ்ஞான ஆச்சரியம் மட்டுமல்ல, அது ஒரு பெரும் நம்பிக்கையையும் மனிதன் நிலைத்திருக்கும் வகையில் விண்வெளியில் வாழ்வதற்கான கனவுக்கு ஒரு படிக்கட்டாகவும் அமைகிறது. சந்திரனில் நீர் இருப்பது உறுதியாகும் பட்சத்தில் எதிர்கால விண்வெளி நிலைகள் சந்திரனிலேயே உருவாக்கப்படும். ஆக மொத்தத்தில் சந்திரன் பற்றிய ஆர்வம் இப்போது புதிய பரிமாணத்தையே அடைந்திருக்கிறது. தனியார் தொழில்நுட்ப நிறுவனங்கள் கூட சந்திரனிலே நிலையங்களை அமைப்பது, ரிசோர்ஸ் மைனிங் போன்ற பொருளாதார பங்களிப்புகளையும் எதிர்கால திட்டங்களாக முன்வைக்கிறார்கள். இவை அனைத்தும் கூடும்போது சந்திரன் ஒரு பரிசோதனை மேடையாக மாறும். அங்கு மனிதன் எப்படி நிலைநிறுத்தப்படுகிறான், எவ்வாறு மனித வாழ்வு பூமியை தாண்டி மேலும் விரிவடைய முடியும் என்பதை அறிந்து கொள்ளும் வாய்ப்பாகவும் அது மாறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.